இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி யார் என்பதை தீர்மானிக்கும் மிக முக்கியமான ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்று முடிந்திருக்கின்றது. இந்த நிலையில் அமோக வாக்குகளால், மக்களுடைய பெரும்பாலான வாக்குகளால் இன்றைய தினம் இலங்கையின் அடுத்த ஜனாதிபதியாக, அதாவது ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இன்று முதல் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். அடுத்த ஐந்து வருட காலத்துக்கு அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய ஆட்சி இனி இடம்பெறும். ஆகவே இன்னும் நிறைய விடயங்கள் இருக்கின்றது. எதிர்பாராத ஒரு பல மாற்றங்கள் இந்த ஜனாதிபதி தேர்தலின் முடிவுகளில் எங்களுக்கு அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அதேபோல் இவரோடு போட்டியிட்ட முப்பத்தெட்டு வேட்பாளர்களில் பிரதானமாக எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச அவர்களும் தோளுக்கு தோள் தொடர்ந்து போட்டியிட்டு வந்தார்கள். அந்த நிலையில் ஒவ்வொரு மாவட்டத்தையும் எடுத்து பார்க்கும் போது கடும் போட்டியாகத்தான் இருந்தது. இந்த நிலையில் ஐம்பது வீதத்திற்கு மேலே வாக்குகளை பெற முடியாத நிலையில்தான் தேர்தல்கள் ஆணைக்குழு இன்று பிற்பகல் அறிவித்தது. இரண்டாம் சுற்று வாக்கு எண்ணும் பணிக்கு செல்ல வேண்டிய கட்டாயம் இருப்பதாகவும், ஆகவே இரண்டாம் சுற்றில் வாக்குகள் எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டதன் பின்னர் அதுவரை கிடைத்திருந்த வாக்குகளின் அடிப்படையில், அதாவது வாக்கு தேர்தல் முடிவுகளின் அடிப்படையில் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் முன்னிலையில் இருந்தார். அதனை அடுத்து இரண்டாம் சுற்று வாக்குகள் எண்ணும் பணிகள் நிறைவு பெற்று அந்த பெறுபேறுகள் கிடைத்த போதும் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இன்னும் முன்னிலையில் சென்றார். ஆனால் இரண்டாம் சுற்று வாக்கெடுப்பில் எங்களுக்கு காணக்கூடியதாக இருந்தது. பல மாவட்டங்களிலே எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச அவர்கள் முன்னிலை வகித்திருந்தமையும் எங்களுக்கு இரண்டாம் சுற்றில் காணக்கூடியதாக இருந்தது. இரண்டாம் சுற்று வாக்கு எண்ணும் பெறுபேறுகளை எங்களுக்கு அந்த விடயம் தெளிவாக காணக்கூடியதாக இருந்தது. இந்த நிலையில் இது எப்படியும் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தெரிவாகி இருக்கின்றார். ஆகவே இப்பொழுது அனைத்து வேட்பாளர்களும் முக்கிய அனைத்து வேட்பாளர்களும் தேர்தல்கள் ஆணைக்குழுவில் இப்பொழுது ஒரு முக்கியமான கூட்டத்தில் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு இப்பொழுது தேர்தல் முடிவுகள் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டு வழங்கப்படும். இந்த நிலையில் நாளைய தினம் புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் பதவியேற்கவிருக்கின்றார். குறிப்பாக இதுவரை கிடைத்த தகவல்களின் அடிப்படையில் கொழும்பில் அமைந்திருக்கின்ற ஜனாதிபதி செயலகத்தில் தான் தன்னுடைய பதவியேற்பு நிகழ்வினை விழாவினை செய்யவிருப்பதாக தகவல்கள் கிடைக்கப்பட்டது. எது எப்படி இருப்பினும் அது தொடர்பாகவும் நாங்கள் உங்களுக்கு முழுமையான விவரங்களை தெரிவிக்க தயாராக இருக்கின்றோம். இந்த நிலையில் எங்களுக்கு தெரியும், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தலில் ஒரு கோடியே எழுபத்தி ஒரு லட்சத்து நாற்பதாயிரத்து முன்னூற்று ஐம்பத்தி நான்கு வாக்காளர்கள் வாக்குகளை செலுத்துவதற்கு தெரிவாகி இருந்த நிலையில் ஜனாதிபதியாக பதவி பதவியேற்கவிருக்கின்ற அனுரகுமார திசாநாயக் அவர்கள் ஒட்டுமொத்தமாக ஐம்பத்தி ஏழு லட்சத்து நாற்பதாயிரத்து நூற்று எழுபத்து ஒன்பது வாக்குகளை பெற்றுத்தான் ஜனாதிபதியாக தெரிவாகி இருக்கின்றார். அதேபோல் ஐக்கிய மக்கள் சக்தியின் கட்சியின் சார்பில் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்ட சஜித் பிரேமதாஸ் அவர்கள் நாற்பத்தி ஐந்தாயிரத்து முப்பதாயிரத்து தொள்ளாயிரத்து இரண்டு வாக்குகளை பெற்று இரண்டாம் நிலையை பெறுகின்றார். இந்த நிலையில்தான் இந்த போட்டி அமைந்தது. இப்பொழுதுதான், அதாவது தொடர்ந்து நேற்று காலை ஏழு மணிக்கு ஆரம்பமான வாக்குகள் செலுத்தும் பணிகள் மாலை நான்கு மணிக்கு நிறைவுக்கு வந்தது. அதனை அடுத்து வாக்குப்பெட்டிகள் பாதுகாப்பாக பிரதான வாக்குகள் எண்ணும் நிலையங்களுக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு வாக்கு எண்ணும் பணிகள் ஆரம்பமாகியது. அதனை அடுத்து முதலாவது தேர்தல் முடிவு வந்து எங்களுக்கு கிடைக்கப்பட்டது. ஒரு பதினொன்று முப்பது பன்னெண்டு மணிக்கு இடைப்பட்ட காலப்பகுதியில் தான் முதலாவது தேர்தல் முடிவு எங்களுக்கு கிடைக்கப்பட்டது. அதனை அடுத்து மிக நீண்ட நேரங்களுக்கு பின்னர் தான் ஒவ்வொரு தேர்தல் முதல்ல தபால் தபால் மூல வாக்குகளின் முடிவுகள் கிடைக்கப்பட்டது. அதனை அடுத்து அதிகாலை வேளையில் தான் மாவட்ட ரீதியான வாக்குகளின் அந்த தேர்தல் முடிவுகளும் கிடைக்கப்பட்ட நிலையில் இப்பொழுது நேரம் எட்டு மணி ஆகிக் கொண்டிருக்கிறது. எட்டு மணிக்கு தான் அனைத்து பெறுபேறுகளும் கிடைக்கப்பெற்று உத்தியோகபூர்வமாக இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக ஐ தேசிய மக்கள் சக்தி கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக் அவர்கள் தெரிவாக இருக்கின்றார். ஆகவே இப்பொழுது தேர்தல்கள் ஆணைக்குழுவில் இடம்பெறுகின்ற விசேட ஊடக சந்திப்பு மற்றும் வேட்பாளர்கள் சந்திக்கும் நிகழ்வு இடம்பெற்றுக் கொள்கிற அந்த காட்சிகள் நாங்கள் இப்பொழுது lankasri எங்களுடைய யூடியூப் மற்றும் Facebook தளங்களில் நேரலையாக நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இப்பொழுது எங்களுடைய ஊடகம் சார்பாக நாங்கள் புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இனி மக்கள் எதிர்பார்த்திருக்கிறார்கள் ஒரு பாரிய மாற்றத்தை. அந்த மாற்றத்தை இந்த தேர்தலில் எங்களுக்கு காணக்கூடியதாக இருந்தது. இதற்கு முன்னால் இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தல்களின் போது மக்கள் இவ்வாறு செயற்பட்டார்கள், அவர்களுடைய வாக்குகள் இவ்வாறு யாருக்கு செலுத்தப்பட்டது என்பது தொடர்பாக நாங்கள் அறிவோம். ஆனால் இம்முறை பாரியதொரு மாற்றம் தான் நிகழ்ந்திருக்கின்றது. எங்களுக்கு தெரியும், ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங்க நாட்டில் இருந்தார். அதனடுத்து எதிர்க்கட்சி தலைவராக சஜித் பிரேமதாச அரசாங்கத்தில் இருந்தார். மூன்று வீதத்தோடு அனுரகுமார திசாநாயக் அவர்கள் மூன்றாம் நிலையில் இருந்தார். ஆனால் இன்று ஜனாதிபதியாக தெரிவாகி இருக்கின்றார். இலங்கை நாட்டு மக்களுடைய பெரும்பாலான வாக்குகளில் தெரிவாகி இருக்கின்றார். ஆகவே இது ஒரு மாபெரும் வெற்றி தான் அவருக்கு. அவர் இதற்கு முன்னரே கூறியிருந்தால் வெற்றி பெற்றால் யாரும் ஒரு வரலாற்று வெற்றியை தான் பெறுவேன் என்று கூறியிருந்தார் இந்த பிரச்சார மேடைகளின் போது. அது அப்படி இன்று நிகழ்ந்திருக்கின்றது உண்மையாக. ஆகவே இன்னும் அடுத்த நாளைய தினம் ஜனாதிபதியாக பதவியேற்கவிருக்கின்ற அனுரகுமார திசாநாயக்கனுடைய அந்த ஜனாதிபதி பதவியேற்பு விழாவின் போதும் நாங்கள் உங்களுக்கு அங்கிருந்து நேரலையில் காணொலிகள் காட்சிகளை வழங்க தயாராக இருக்கின்றோம். ஆக இப்பொழுது நாங்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய ஒரு சிறப்பு காணொலியினை நாங்கள் இப்பொழுது பார்க்கலாம்.
திசாநாயக்க முதியன் செயலாகிய அனுரகுமார திசாநாயக்க ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து எட்டாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி நான்காம் திகதி இலங்கையின் வடமத்திய மாகாணத்தில் அனுராதபுரம் மாவட்டத்தில் உள்ள தம்புதேகம கிராமத்தில் பிறந்தவர் அனுரகுமார திசாநாயக்க. அவரது தந்தை ஒரு தொழிலாளி, அவரது தாயொரு இல்லத்தரசி. திசாநாயக்க தம்புதேகம காமினி மகா வித்யாலயம் மற்றும் தம்புதேகம மத்திய கல்லூரியில் தனது கல்வியை பெற்று கல்லூரியிலிருந்து பல்கலைக்கழக பிரவேசத்தை பெற்ற முதல் மாணவரானார். பள்ளி பருவத்திலிருந்தே ஜேவிபியில் ஈடுபட்டிருந்த திசாநாயக்க ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஏழாம் ஆண்டு ஜேவிபியில் இணைந்து மாணவர் அரசியலில் தீவிரமாக ஈடுபட்டார். பேராதனை பல்கலைக்கழகத்தில் நுழைந்த அவர் சில மாதங்களுக்கு பின்னர் அச்சுறுத்தல் காரணமாக வெளியேறினார். ஒரு வருடம் கழித்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டில் களனி பல்கலைக்கழகத்திற்கு மாற்றப்பட்டார். பின்னர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்தாம் ஆண்டில் பௌதீக விஞ்ஞானத்தில் இளங்கலை பட்டம் பெற்றதோடு அதே ஆண்டில் அவர் சோசலிச மாணவர் சங்கத்தின் தேசிய அமைப்பாளராகவும் ஜேவிபியின் மத்திய செயற்குழுவிலும் நியமிக்கப்பட்டார். இந்நிலையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று எட்டாம் ஆண்டில் ஜேவிபியின் பொலிட் பீரோவிற்கு நியமிக்கப்பட்டார். சோமவன்ச அமரசிங்கவின் கீழ் பிரதான அரசியலில் மீண்டும் பிரவேசித்த ஜேவிபி ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்காம் ஆண்டு இலங்கை நாடாளுமன்ற தேர்தலில் சந்திரிகா குமாரதுங்கவை ஆதரித்தது. இருப்பினும் விரைவில் குமாரதுங்க நிர்வாகத்தை கடுமையாக விமர்சித்தது. இரண்டாயிரமாம் ஆண்டு நடைபெற்ற இலங்கை நாடாளுமன்ற தேர்தலை தொடர்ந்து ஜேவிபியின் தேசிய பட்டியலிலிருந்து அனுரகுமார இரண்டாயிரமாம் ஆண்டு நாடாளுமன்றத்தில் நுழைந்தார். இரண்டாயிரத்து ஓராம் ஆண்டு இலங்கை நாடாளுமன்ற தேர்தலை தொடர்ந்து மீண்டும் அவர் நியமிக்கப்பட்டார். இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டில் ஜேவிபி ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியுடன் இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பின் ஒரு அங்கமாக போட்டியிட்டு முப்பத்தொன்பது ஆசனங்களை கைப்பற்றியது. திசாநாயக்க குருநாகல் மாவட்டத்திலிருந்து சுதந்திர கட்சியிலிருந்து நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்டார். இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு பிப்ரவரியில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி ஜேவிபி கூட்டு அரசாங்கத்தில் விவசாய, கால்நடை, காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சராக ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்கவினால் நியமிக்கப்பட்டார். எனினும் இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு ஜூன் மாதம் பதினாறாம் திகதி அன்று அவர் தனது அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்திருந்தார். இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு பிப்ரவரி இரண்டாம் திகதியன்று ஜேவிபியின் புதிய தலைவராக அனுரகுமார திசாநாயக்க நியமிக்கப்பட்டார். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதினெட்டாம் திகதி அன்று ஜேவிபி தலைமையிலான அரசியல் அமைப்பான தேசிய மக்கள் சக்தி இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் அனுரகுமார திசாநாயக்க தனது ஜனாதிபதி வேட்பாளராக இருப்பார் என்று அறிவித்தது. இதன்படி அனுரகுமார திசாநாயக்க மூன்று வீத செல்லுபடியாகும் வாக்குகளுடன் நான்கு லட்சத்து பதினெட்டாயிரத்து ஐநூற்று ஐம்பத்து மூன்று வாக்குகளை பெற்றார். இந்நிலையில் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு முன்னாள் ஜனாதிபதி வேட்பாளரான இவர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு இலங்கை ஜனாதிபதி தேர்தலுக்கான தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளராக நின்று தற்போது இலங்கையின் ஒன்பதாவது ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ளார்.
ஆம், அவ்வாறு தான் தேசிய மக்கள் சக்தியின் கட்சியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி வேட்பாளராக இந்த ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிட்டு பெரும்பான்மையான வாக்குகளால் இன்று ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக இருக்கின்றார். ஆகவே மிகவும் ஒரு வரலாற்று வெற்றி தான் என்று கூற வேண்டும். முதலாவதாக ஆட்சி அமைக்கின்றார்கள் இந்த தேசிய மக்கள் சக்தி. அதாவது முதல் தெரியும் ஜேவிபியினர், இப்பொழுது தேசிய மக்கள் சக்தி, முதல் ஜேவிபி, இப்பொழுது என்பிபி கட்சி. ஆகவே முதலாவது தடவையாக ஆட்சி அமைக்கின்றது. பார்க்கலாம் ஆட்சி இவர்களுடைய பாதை எவ்வாறு இருக்க போகின்றது என்று. காரணம், கடந்த நாட்களில் தேர்தல் பிரச்சார கூட்டங்களில் இவர்கள் தெரிவித்த தேர்தல் விஞ்ஞாபனங்களின் போது எங்களுக்கு ஒவ்வொரு விடயமும் அவதானிக்கூடியதாக இருந்தது. மக்களுடைய பிரதான பிரச்சனைகள், அதே போல் அரசாங்கங்களில் ஊழல் மோசடிகளில் ஈடுபட்டவர்களுக்கு பிரதானமாக தண்டனை வழங்கி கொடுப்போம், வெளிநாடுகளில் ஒளிந்திருப்பவர்களை நாங்கள் மீண்டும் இலங்கைக்கு வரவழைத்து அவர்களுக்கு சட்ட ரீதியான நடவடிக்கைகளை பெற்றுக் கொடுப்போம், பாராளுமன்றத்திலே இப்பொழுது வீண் விரயங்கள் செலவு நிறைய ஆகிக் கொண்டிருக்கின்றது, அவற்றை நாங்கள் கட்டுப்படுத்துவோம், இருபத்தைந்து அமைச்சர்கள் மாத்திரம்தான் பதவியில் இருப்பார்கள், அவர்களை தவிர அவர்களே அனைத்தையும் பிரதானமாக பார்த்துக் கொள்வார்கள் என்று நிறைய விடயங்கள் கூறினார். அதேபோல் அமைச்சர்களுக்கான வரப்பிரசாதங்கள், பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான வரப்பிரசாதங்கள், முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு கொடுக்கப்படும் வரப்பிரசாதங்கள் அனைத்தும் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்படும் என்றெல்லாம் பல்வேறு விடயங்கள் பேசியிருக்கின்றார். ஆகவே இவை அனைத்தும் நடைமுறைப்படுத்தப்படுமா? இவர் ஆட்சியில் உண்மையாகவே இவர் கூறிய விடயங்கள், வாக்குறுதிகள் அனைத்தையும் நிறைவேற்றுவாரா என்று நாங்களும் பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆகவே நாளைய தினம் ஜனாதிபதியாக ஒன்பதாவது நிறைவேற்ற அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் பதவியேற்கவிருக்கின்றார். நாங்கள் நாளை தினம் அங்கிருந்து உங்களுக்கு நேரடி காட்சிகளை வழங்குவோம். தொடர்ந்தும் lankasri இணைந்திருங்கள். உங்களுக்கு தெரியும், நேற்று நேற்று மாத்திரமல்ல, தேர்தல் திகதி அறிவிக்கப்பட்ட தினத்திலிருந்தே நாங்கள் உங்களுக்கு நேரடியாக நேரலையிலிருந்து களத்திலிருந்து பல விடயங்களை, உண்மை தகவல்களை உங்களுக்கு உடனுக்குடன் வழங்கிக் கொண்டிருந்தோம். அதே போலதான் நேற்றைய தினமும், தேர்தல் தினமான நேற்றைய தினமும் அதிகாலையிலிருந்தே நாங்கள் கொழும்பில் முக்கியமாக கொழும்பு மற்றும் கம்பகா மாவட்டங்களில் கள விஜயம் செய்து அங்கிருந்து ஒவ்வொரு வாக்களிப்பு நிலையங்களிலிருந்தும் உங்களுக்கு நேரடியாக தகவல்களை வழங்கியிருந்தோம். அதே போல் எங்களுடைய அந்த உங்களுக்கு உண்மை தகவல்களை வழங்கும் எங்களுடைய சேவை தொடர்ந்து கொண்டு தான் இருக்கும். அதே போல் ஆட்சியாளர்கள் மீதும் நாங்கள் அவதானம் செலுத்தி கொண்டு தான் இருப்போம். என்ன மாதிரியான கடமைகளை இவர்கள் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுகிறார்களா இல்லையா என்பது குறித்து பார்க்க வேண்டியது எங்களுடைய ஒவ்வொருவருடைய கடமை. ஆகவே அனைவரும் ஜனநாயக கடமையை நிறைவேற்றியிருக்கின்றீர்கள் உங்களுடைய வாக்குகளை செலுத்தும் முகமாக. அந்த வகையில் இப்பொழுது ஒரு புதிய அரசாங்கம் அமைந்திருக்கின்றது. இனி இலங்கையின் பாதை எப்படி அமையும் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். நல்லதாகவே அமையட்டும், நல்லதை நடக்கட்டும் என்று கூறிக்கொண்டு நாங்களும் விடைபெற்றுக் கொள்கிறோம். தொடர்ந்தும் லங்காஸ்ரீயுடன் இணைந்திருங்கள். lankasri செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் விஜயுடன் நான் டெல்சான் வின்சன். நன்றி, வணக்கம்.